மெயின் இன்டர்வியூக்கு உங்களுக்கு எவ்வளோ விஷயம் தெரியுது, இவ்வளோதான் தெரியுது அப்படின்ற ஒரு விஷயம்ன்றது கிடையாது. அங்க மெயின் கீ பாயிண்ட் என்ன, உங்களுக்கு தெரியாத ஸ்கீம்ஸ் ஏதாச்சும் கேட்கறாங்க அப்படின்னம்னா, ஜாப் எக்ஸ்பீரியன்ஸ் ஏதாச்சும் இருந்தது அப்படின்னம்னா அதை பற்றின டீட்டெயில்ஸ் கூட எழுதி வச்சுக்கோங்க. தென் உங்களோட அவங்க இப்ப செக் பண்ண போற முக்கியமான விஷயம் வந்து இன்டர்வியூ வந்து எது பேஸ் பண்ணி இருக்கும், மோரா வந்து அக்ரி பேஸ் பண்ணி இருக்குமா அப்படின்னு சொல்லி கேட்டுருங்க. Maximum what are the procedure for giving loan actually? Hi guys, first நான் எதை வச்சு ஸ்டார்ட் பண்றேன்னா ஒரு சின்ன செக்லிஸ்ட். மாக் இன்டர்வியூஸ் எல்லாம் முடிச்சுட்டு இப்போ இன்டர்வியூக்கு ரெடியா இருக்கீங்க. அதர் தேன் that ஒரு சின்ன செக்லிஸ்ட் சொல்றேன். இதுல ஏதாச்சும் மிஸ் ஆயிருந்துச்சு அப்படின்னு சொன்னோம்னா அதை நீங்க ஆட் பண்ணிக்கோங்க. ஃபர்ஸ்ட் நாளா சொல்றேன் நான். ஃபர்ஸ்ட் பர்சனல்ல நீங்க என்னென்ன செக் பண்ணிக்கணும், current affairs, schemes, banking awareness, then last practice பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் பர்சனல்னு பாத்தீங்க அப்படின்னோம்னா உங்களோட நேம் நேம் உங்களோட நேம்க்கு வந்து என்ன ஸ்பெஷல் ஏதாச்சும் மீனிங் இருக்குது அப்படின்னோம்னா அதை நோட்டிஃபை பண்ணி வச்சுக்கோங்க. டெஃபினட்டா எல்லாருமே வந்து இன்ட்ரோடக்ஷன் அப்படின்ற ஒன்று வந்து ரெடி பண்ணியிருப்பீங்க. அந்த இன்ட்ரோடக்ஷன்ல பாத்தீங்க அப்படின்னா உங்களோட நேமோட ஸ்பெஷாலிட்டி சொன்னீங்க அப்படின்னோம்னா நல்லா இருக்கும். செகண்ட் பிளேசஸ். பிளேசஸ்ல நீங்க என்னென்ன கவர் பண்ணிருக்கணும் அப்படின்னோம்னா நீங்க இருக்கிற நேட்டிவ் ஃபர்ஸ்ட். செகண்ட் பாத்தீங்க அப்படின்னோம்னா எங்க படிச்சீங்க, காலேஜ் எங்க படிச்சீங்க. தென் ஏதாவது எங்கேயாச்சும் ஒர்க் பண்ணியிருந்தீங்க அப்படின்னோம்னா, ஃபார் எக்ஸாம்பிள் நான் ஜேஆர்எஃப் ஒர்க் பண்ணியிருந்தேன், அந்த மாதிரி உங்களுக்கு ஏதாச்சும் ஒர்க் பண்ணிருக்கீங்க அப்படின்னம்னா அங்க இருக்க ரிசர்ச் இன்ஸ்டிடியூட்ஸ், ஜிஐ டேக்ஸ், ஏதாச்சும் ஸ்பெசிஃபிக்கான ஃபுட் ப்ராடக்ட்ஸ் ஏதாச்சும் அங்க அவைலபிளா இருந்தது அப்படின்னம்னா அது, வெஜிடபிள்ஸ் என்ன கிராப்ஸ் க்ரோ பண்றாங்க, அதோட ஸ்பேசிங் என்ன, அங்க வேற என்ன வெரைட்டிஸ் ரொம்ப ஸ்பெஷலா இருக்கு, இந்த எல்லாமே நான் சொன்ன மூணு பிளேசஸ்ஸுமே வந்து பாத்தீங்க அப்படின்னம்னா நோட் பண்ணி வச்சுக்கோங்க. தென் நீங்க காலேஜ் டிகிரி எங்க முடிச்சீங்கன்றதை பார்க்கணும். தென் வந்து நீங்க எங்க படிச்சீங்க, டிகிரி எங்க படிச்சீங்க, அந்த ஏரியால பாத்தீங்க அப்படின்னம்னா சேம் நான் சொன்ன எல்லா ப்ராடக்ட்ஸும் எல்லாமே வந்து நீங்க இது பண்ணி வச்சுக்கணும். ஸ்பெஷலா வந்து நான் வந்து காலேஜ் டிகிரில முடிச்ச ப்ராஜெக்ட்ஸ், ராவேல என்னென்ன ப்ராஜெக்ட் பண்ணேன், அந்த ஒர்க் எக்ஸ்பீரியன்ஸ் பத்தியுமே வந்து ப்ரிப்பேர் பண்ணி வச்சுக்கிட்டேன். நெக்ஸ்ட் ஃபேமிலி. ஃபேமிலியில வந்து உங்களோட பேரண்ட்ஸ் அக்ரிகல்ச்சரிஸ்டா இருந்தாங்கன்னா நீங்க ஃபேமிலியில வந்து ஆஹ் என்ன ப்ராடக்ட் இது பண்றீங்க. நெக்ஸ்ட் வந்து ஃபேமிலி. உங்க ஃபேமிலியில யாராச்சும் இப்போ அக்ரிகல்ச்சரிஸ்டா இருக்காங்க அப்படின்னம்னா என்ன கிராப் பண்றீங்க, அதோட ஈல்டு, இது எல்லாத்தையுமே நோட் பண்ணி வச்சுருக்கீங்களான்னு பாத்துக்கோங்க. நெக்ஸ்ட் ஹாபிஸ். ஸ்பெசிஃபிக்கா என்னோட ஹாபி பாத்தீங்கன்னா நான் நாவல்ஸ் ரீட் பண்ணுவேன், பட் எதுவுமே வந்து ஒரு ஸ்டாண்டர்டைஸா இல்லாத மாதிரி இருந்தது. ஸோ அதை நான் என்ன பண்ணிட்டேன்னா கூகுள்ல நல்லா சர்ச் பண்ணி ஒரு அஞ்சு நாவல்ஸ் வித் ஒரு ஆத்தரோட வந்து ஸ்டாண்டர்டைஸ் பண்ணி இன்டர்வியூல எப்படி சொல்லணுன்ற மாதிரி ப்ரிப்பேர் பண்ணி வச்சுட்டேன். அதை செக் பண்ணிக்கோங்க.
ஜாப் எக்ஸ்பீரியன்ஸ் ஏதாச்சும் இருந்தது அப்படின்னம்னா அதை பற்றின டீட்டெயில்ஸ் கூட எழுதி வச்சுக்கோங்க. தென் உங்களோட ஸ்ட்ரென்த்ஸ் அண்ட் வீக்னஸ். வீக்னஸ் வந்து மேக்ஸிமம் இல்லாமல் இருக்கிறது நல்லது. அப்படியே கொடுக்க மாதிரி இருந்தாலும் உங்களோட பாசிட்டிவ் சைட்ஸ்ல கொடுங்க. நெக்ஸ்ட் வந்து current affairs and schemes. Maximum நீங்க ஸ்கீம்ஸ் எல்லாமே மெயின்ஸ்லேயே கவர் பண்ணிருப்பீங்க, கரெக்டா? அப்படி இல்லாத பட்சத்துல வந்து இப்போ இப்போல இருந்து பாத்தீங்க அப்படின்னா ongoing schemes and current affairs பாத்தீங்க அப்படின்னம்னா ஹாட் டாபிக் தான் என்ன போயிட்டு இருக்கு அப்படின்றத வந்து நீங்க மேஜரா கான்சென்ட்ரேட் பண்ணீங்கனாலே போதும், இன்டர்வியூ வந்து நம்ம ஃபேஸ் பண்ணிடலாம். நெக்ஸ்ட் இன்னொரு ஒரு விஷயம் என்னன்னா, நம்ம இப்போ இன்டர்வியூ போறோம் அப்படின்னம்னா அங்க அஞ்சு பேனல்ஸ் இருப்பாங்க. அந்த அஞ்சு பேருக்குமே எல்லாமே தெரியுமா அப்படின்னு சொல்லி கேட்டோம்னா தெரியாது. இப்ப நான் வந்து உங்களுக்கு வந்து எக்ஸ்பீரியன்ஸ் வந்து ஷேர் பண்றேன் அப்படின்னம்னா நான் இன்டர்வியூ போறப்ப எல்லாமே கத்துட்டு போயிருந்தேனா அப்படின்னம்னா அதுவும் கிடையாது. ஸோ நமக்கு என்ன தெரியுதோ அதை நம்ம எக்ஸ்போஸ் பண்ணா போதும். தெரியாத ஸ்கீம்ஸ் ஏதாச்சும் கேட்கறாங்க அப்படின்னம்னா sorry sir I have no idea அப்படின்னு சிம்பிளா ஆன்சர் பண்ணிடுங்க, அது ஒன்றும் பிரச்சனை கிடையாது. நெக்ஸ்ட் வந்து இம்பார்ட்டன்ட் பேங்கிங் அவேர்னஸ் நீங்க எல்லாமே ப்ரிப்பேர் பண்ணிருக்கீங்களா அப்படின்றத வந்து ஒரு டைம் செக் பண்ணிக்கோங்க. இப்போ ஒரு பேங்கிங் அவேர்னஸ் வந்து கண்டிப்பா கவர் பண்ணிருக்காங்கன்னு செக் பண்ணிக்கோங்க. அதுல எல்லாமே அடங்கிரும். நிறைய இந்த டவுட் செஷன்ஸ்ல வந்து கேட்டிருந்தாங்க, repo rates, reverse repo rates, அந்த பேங்கிங் அவேர்னஸ் கவர் பண்ணீங்கனாலே மேக்ஸிமம் எல்லாமே கவர் ஆயிடும். ஸோ ஆல்மோஸ்ட் நான் என்னோட ப்ரிப்பரேஷன்ல என்ன பண்ணிக்கிட்டேன் அப்படின்னா almost forty to fifty questions வந்துட்டு எடுத்து வச்சுக்கிட்டேன். அந்த கொஸ்டின்ஸ்க்கு வந்து நானாவே ஆன்சர் ப்ரிப்பேர் பண்ணி நானாவே வந்துட்டு அதை வந்து ஆன்சரை வந்து சொல்லி பார்ப்பேன், ரீக்ரியேட் பண்ணி பார்ப்பேன். ஆல்மோஸ்ட் என் ஃப்ரெண்ட்ஸ் ரெண்டு பேர் இருந்தாங்க, பிரியதர்ஷினின்னு சொல்லிட்டு, அவங்க ரொம்ப ஹெல்ப் பண்ணாங்க. அவங்கள்ட்ட என்ன சொன்னேன் அப்படின்னம்னா, இந்த ஒரு பர்டிகுலர் செட் ஆஃப் கொஸ்டின்ஸ் எடுத்து எனக்கு இன்டர்வியூ எடு அப்படின்னு சொல்லி சொன்னேன். அவங்களும் எடுத்தாங்க. இதுல என்ன பிளஸ் பாயிண்ட் இருக்கு அப்படின்னம்னா, நம்மளே இப்போ வந்து ப்ராக்டிஸ் பண்ணி பாக்குறோம் அப்படின்னம்னா ஆஹ் நம்ம கை எப்படி அசையுது, கண்ணு எங்க பாக்குது அப்படின்றத வந்து நம்ம எந்த அளவுக்கு தெரியும்ன்றது தெரியாது. மத்தவங்க வந்து இப்போ மார்க் இன்டர்வியூ அட்டன் பண்ணோம்னா ஒன் ஆர் டூ நம்மளுக்கு ஒரு சான்சஸ் கிடைக்கும். அந்த ஒன் ஆர் டூ மட்டும் நம்மளுக்கு பத்தாது, நிறைய ப்ராக்டிஸ் பண்ணுங்க. சம்டைம்ஸ் நான் என்ன பண்ணுவேன்னா தனியா உட்காந்து என் முன்னாடி ஒரு ஃபைவ் மெம்பர்ஸ் இருக்க மாதிரி நானே அசியூம் பண்ணிப்பேன். அசியூம் பண்ணிட்டு அந்த ஃபைவ் மெம்பர்ஸையும் பார்த்து எப்படி ஐ கான்டாக்டோட எப்படி கான்ஃபிடென்ட்டா வந்து நம்மளோட விஷயத்த சொல்றோம் அப்படின்றத வந்துட்டு எனக்கு நானே ப்ராக்டிஸ் பண்ணிப்பேன். அது இல்லாம ஒரு ஃபைவ் சிக்ஸ் செஷன்ஸ் வந்துட்டு என்னோட ஃப்ரெண்ட்ஸ் எடுத்தாங்க. அவங்க வந்து என்னென்னலாம் சஜஷன் சொன்னாங்களோ அது எல்லாத்தையுமே நான் மாத்திக்கிட்டு திருப்பி அதை வந்து கரெக்டா இன்டர்வியூல எப்படி பேசணும் அப்படின்றதையும் இது பண்ணிட்டேன். மெயின் இன்டர்வியூக்கு உங்களுக்கு எவ்வளோ விஷயம் தெரியுது, இவ்வளோதான் தெரியுது ஆஹ் அப்படின்ற ஒரு விஷயம்ன்றது கிடையாது. அங்க மெயின் கீ பாயிண்ட் என்ன, உங்க நாலேஜ் எல்லாமே மெயின்ஸ் வரையுமே கண்டிப்பா வந்துட்டு பார்த்துருப்பாங்க. அப்படி இல்லைன்னா மெயின் கிளியர் பண்ணி இப்ப இன்டர்வியூக்கு வரமாட்டாங்க. அவங்க இப்ப செக் பண்ண போற முக்கியமான விஷயம் வந்து உங்களோட பர்சனாலிட்டி தான். உங்களோட கான்ஃபிடன்ஸ், உங்களோட ஆட்டிடியூடு, உங்களோட பர்சனாலிட்டி.
ஆல்மோஸ்ட் இப்போ நான் சொன்ன எல்லா செக்லிஸ்ட்டுமே நீங்க கவர் பண்ணிட்டீங்கன்னா கான்ஃபிடன்ஸ் ஆட்டோமேட்டிக்கா வந்துரும். அதை தாண்டி பயம்ன்ற ஒண்ணு மட்டும் இல்லாம பாத்துக்கோங்க. கான்ஃபிடன்ஸ், பயம் இல்லாம ஐ கான்டாக்டோட பேசுறது தான் இன்டர்வியூட மெயின். இன்னொரு முக்கியமான விஷயம், அஞ்சு பேர் இருப்பாங்கன்னு சொன்னேன். கண்டிப்பா அஞ்சு பேர்த்தையும் பார்த்து அஞ்சு பேர் கூடயும் ஒரு கான்டாக்ட் வச்சுட்டு ஒரு சின்ன சின்ன ஸ்மைலோட அந்த இன்டர்வியூ நம்ம இது பண்றோம் அப்படின்னம்னா அது வந்து அவங்களுக்கு ஒரு ரொம்ப இம்ப்ரெசிவா இருக்கும். பிளஸ் இப்போ இன்ட்ரடக்ஷன்ன்றது வந்து நீங்க ப்ரிப்பேர் பண்றீங்க கரெக்டா? எல்லாத்துக்குமே இன்ட்ரடக்ஷன் சொல்ல சொல்லி அதுல இருந்து தான் கொஸ்டின் எடுப்பாங்கன்றது இது பண்ண முடி தெரியாது நமக்கு. ஸோ நீங்க ப்ராக்டிஸ் பண்றப்பவே என்ன பண்ணணும் அப்படின்னம்னா, இப்போ இன்ட்ரடக்ஷன் கேட்டு பண்ணாங்கன்னா நம்ம எப்படி ஆன்சர் பண்ணணும், இல்ல இன்ட்ரடக்ஷன் கேட்கல எடுத்தோடனே what is your name அப்படின்னு சொல்லிட்டு நீங்க எங்க ஒர்க் பண்றீங்கன்றது அங்க இருந்து ஆரம்பிக்கிறாங்க அப்படின்னு சொன்னோம்னா அங்க வந்து நீங்க எப்படி வந்து இன்டர்வியூவரை ஃபேஸ் பண்ணணுன்ற டிஃப்ரெண்ட் வெரைட்டிஸ் ஆஃப் ப்ராக்டிசஸ் வந்து உங்களுக்கு நீங்களே பண்ணிக்கோங்க. அது ரொம்ப இம்பார்ட்டன்ட்டு. நெக்ஸ்ட் இதெல்லாமே நான் சொன்ன செக்லிஸ்ட் அண்ட் நீங்க எப்படி ப்ராக்டிஸ் பண்ணணுன்றதுக்கான விஷயம். நெக்ஸ்ட் இப்போ வந்து ஆஹ் என்னோட இன்டர்வியூ எப்படி போச்சு, எனக்கு என்னென்ன கொஸ்டின்ஸ் கேட்டாங்க பார்க்கலாம். எனக்கு இன்ட்ரடக்ஷன் வந்து கேட்கல, கேட்டாங்க. போன உடனே இப்போ விஷ் பண்றீங்க அப்படின்னா ஒரு சின்ன ஸ்மைலோட விஷ் பண்ணீங்க அப்படின்னம்னா எல்லாத்த பத்தியும் விஷ் பண்ணீங்கன்னா தான் ஒரு சின்ன ஒரு குட் ஸ்டார்டா இருக்கும் அவங்களுக்கு. ஓகேவா? ஆஹ் பிளஸ் இன்டர்வியூ அட்டன் பண்றப்ப இன்னொரு விஷயம் சொல்ல மறந்துட்டேன். இப்போ ஒரு கொஸ்டின் அட்டன் பண்றீங்க, அந்த கொஸ்டினுக்கு உங்களுக்கு ஆன்சர் தரல, கண்டிப்பா என்ன பண்ணும், உங்க ஹார்ட்ல வந்துட்டு ஒரு படபடப்பு வரும், பயம் வரும், எல்லாமே வரும். ஸோ நீங்க என்ன பண்ணணும், ஈச் அண்ட் எவ்ரி கொஸ்டின் உங்களுக்குள்ளே ஒரு டூ செகண்ட்ஸ் மட்டும் ஒரு பாஸ் விட்டுட்டு நெக்ஸ்ட் கொஸ்டினை ஃப்ரெஷ்ஷா ஸ்டார்ட் பண்ணணும். இதுதான் நம்மளோட ஃபர்ஸ்ட் கொஸ்டின் அப்படின்னு சொல்லிட்டு. அப்படி இல்லை அந்த தப்பா தப்பா சொல்லிட்டோமோ இல்ல நம்மளுக்கு தெரியாத ஒரு கொஸ்டினை வந்து இது பண்ணிட்டு அந்த மைண்ட் செட்டோடய நெக்ஸ்ட் செகண்ட் கொஸ்டினுக்கு போனீங்க அப்படின்னோம்னா ஆஹ் அந்த கொஸ்டின் நல்லா தெரிஞ்ச கொஸ்டினா இருக்கும் நம்மளுக்கு. ஆனாலும் அந்த கொஸ்டினை வந்து நம்மளால ஆன்சர் பண்றதுக்கு முடியாம போகலாம். ஸோ ஒவ்வொரு கொஸ்டினும் ஈச் அண்ட் எவ்ரி கொஸ்டின் ஃப்ரெஷ்ஷா ஸ்டார்ட் பண்ணுங்க. அதுதான் ஃபர்ஸ்ட் கொஸ்டின் ஸ்டார்ட் பண்ணுங்க. தப்பா சொல்லிட்டீங்கன்னா அந்த செகண்டே அதை மறந்துட்டு நெக்ஸ்ட் கொஸ்டினுக்கு ஸ்டார்ட் பண்ணுங்க. அது முக்கியமா ஒண்ணு சொல்லணும். எனக்கு என்னென்ன கொஸ்டின் அது சொல்ல மறந்துட்டேன்ல. ஃபர்ஸ்ட் என்னோட நேம் கேட்டாங்க. அதுக்கப்புறமா ஜென்ரலா அக்ரிகல்ச்சர் கொஸ்டின்ஸ், நான் திண்டுக்கல், என்னோட திண்டுக்கல் ஏரியால என்னென்ன ஃபேமஸ், என்னென்ன நான் கூகுள் சர்ச் பண்ணி ப்ரிப்பேர் பண்ணியிருந்தேனோ என்னோட ஏரியால என்னோட பிளேஸ்ல அதுதான் கேட்டிருந்தாங்க. சி இன்டர்வியூக்கு வர்றவங்க முன்னாடி சொன்ன மாதிரியே தான் ஆல்மோஸ்ட் அவங்களுக்கு எல்லாமே தெரிஞ்சிருக்காது, எல்லா டிஸ்ட்ரிக்டோடக்கும் தெரிஞ்சிருக்காது. அவங்களும் நம்மள மாதிரி கூகுள் பண்ணி தான் வர போறாங்க. அதை ஃபுல்லா நீங்க வந்து ப்ரிப்பேர் பண்ணிட்டீங்கனாலே நீங்க கான்ஃபிடென்ட்டா போய் அட்டன் பண்ணலாம். நெக்ஸ்ட் முக்கியமா ஒரு கரண்ட் அஃபேர்ஸ் ஒண்ணு கேட்டிருந்தாங்க. அது என்ன அப்படின்னம்னா G K general knowledge, north eastern states வந்து எனக்கு வந்து லிஸ்ட் அவுட் பண்ண சொல்லியிருந்தாங்க. ஆல்மோஸ்ட் சிக்ஸ் சொல்லிட்டேன். ஒண்ணு வந்து எனக்கு தெரியல, அவங்க ரொம்ப ட்ரை பண்ணாங்க. ஈவன் அவங்க ரொம்ப ஃப்ரெண்ட்லியாவும் இருப்பாங்க, ரொம்ப ட்ரை பண்ணாங்க, அந்த இது தெரியல, I don't know சார்னு சொல்லி ஸ்கிப் பண்ணிட்டு நான் நெக்ஸ்ட் கொஸ்டின் போயிட்டேன். சம்டைம்ஸ் உங்களுக்கு ரொம்ப ஃப்ரீ ஃபெமிலியரா இருக்க விஷயங்கள் வந்து தெரியாம போகலாம். அப்படி போறப்ப கூட நீங்க பதட்டப்படாம நெக்ஸ்ட் கொஸ்டின் பாஸ் பண்ணி போயிட்டே இருங்க. நெக்ஸ்ட் ட்ரெஸ். ட்ரெஸ் பாத்தீங்க அப்படின்னம்னா மெயின் நம்மளுக்கு கம்ஃபர்டபுளா இருக்கணும், கான்ஃபிடென்ட்டா இருக்கணும், ஆக்வர்டா இருக்கக்கூடாது, பிளசன்டபிளா இருக்கணும். ஃபர்ஸ்ட் கம்ஃபர்டபுளா இருக்கணும். நம்ம கம்ஃபர்டபுளா இருந்தாதான் நம்ம வந்து ஈஸியா இன்டர்வியூ அட்டன் பண்ணி அந்த இதை வந்து சுச்சுவேஷனை ஃபேஸ் பண்ண முடியும். ஃபர்ஸ்ட் முன்னாடியே ஒரு ட்ரெ இப்போ ஒரு ட்ரெஸ் போட போறீங்க அப்படின்னம்னா முன்னாடியே ஒரு டைம் ட்ரை பண்ணிடுங்க. ட்ரை பண்ணிட்டு அதை தனியா எடுத்து வச்சுடுங்க. இன்டர்வியூ அன்னைக்கு போக போற அன்னைக்கு ட்ரை பண்ணி அது சம்டைம்ஸ் வேற ஏதாச்சும் இதுவா இருந்தது அப்படின்னம்னா கஷ்டம். முன்னாடியே அதை ஃபுல்லா இது பண்ணி வச்சிருங்க. ஓகே, இன்டர்வியூ வந்து எது பேஸ் பண்ணி இருக்கும், மோரா வந்து அக்ரி பேஸ் பண்ணி இருக்குமா அப்படின்னு சொல்லி கேட்டுருங்க. மேக்ஸிமம் அக்ரி பேஸ் பண்ணி தான் இருக்கும். என்னோட கொஸ்டின்ஸ் எல்லாமே அக்ரி பேஸ் பண்ணி தான் இருந்துச்சு. ஒரு த்ரீ டு ஃபோர் கொஸ்டின்ஸ் மட்டும் தான் பார்த்தீங்கன்னா outside my agriculture like north eastern states ஒரு ஒரு ரெண்டு மூணு ஸ்கீம்ஸ் கேட்டிருந்தாங்க. மற்றபடி மேக்ஸிமம் அக்ரி ரிலேட்டடா தான் இருந்தது. இப்போ ஒரு ஃபார்மர் வந்து ரிலக்டண்டா இருக்கிறாங்க, ஃபார்மர் வந்து லோன் வாங்க ரிலக்டண்டா இருக்காங்க, அவங்கள வந்து நீங்க எப்படி ஃபேஸ் பண்ணுவீங்க அப்படின்னு இன்டர்வியூவர் வந்து கொஸ்டின் கேட்கறாங்க அப்படின்னம்னா என்னோட பாயிண்ட் ஆஃப் வியூல நான் அந்த இடத்துல இருந்திருந்தேன்னா எப்படி அட்டன் பண்ணியிருப்பேன் அப்படின்றத சொல்றேன். நான் என்ன பண்ணிருப்பேன் அப்படின்னம்னா அவருக்கு அந்த டயத்துல லோன் தேவையில்லாம இருக்கு, அப்ப நம்ம என்ன பண்ணலாம், புது புது பிசினஸ் ஆப்பர்ச்சுனிட்டிஸ்க்கு அவருக்கு சொல்லி இந்த மாதிரி பிசினஸ் ஆப்பர்ச்சுனிட்டிஸ் தான் நீங்க வந்து டெவலப் பண்ணணும்னு நினைக்கிறீங்கன்னா பேங்கோட லோன் உங்களுக்கு ஒரு சப்போர்ட்டிவா இருக்கும். So that you can take loan அப்படின்னு சொல்லிட்டு நம்ம அந்த ஹேண்ட்ல ஃபேஸ் பண்ணிக்கலாம். See, நான் இப்ப சொல்றது எல்லாமே என்னோட ஒப்பீனியன்ஸ். இதுவே நான் அந்த இடத்துல இருந்திருந்தேன் அப்படின்னம்னா எப்படி நான் ஃபேஸ் பண்ணுவேன்றது ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு மாதிரி இருக்கும். இதே சொல்லணும்னு இல்லை, பட் இது ஒன் ஆஃப் the idea. இதை வச்சு நீங்க வேற வேற ஆன்சர்ஸ் வந்து கிரியேட் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட் கொஸ்டின்ஸ் வந்து ஃபார்மர் இன்கேஸ் லோன் வந்து பே பண்ணல அப்படின்னோம்னா நம்ம என்ன பண்ணணும்? ஃபர்ஸ்ட் அதோட ரூட் காஸ் வந்து நம்ம பார்க்கணும். இன்டர்வியூல கொஸ்டின் கேட்டாங்கன்னா ஃபர்ஸ்ட் நம்ம அதோட ரூட் காஸ் பார்க்கணும். அவர் ஏதோ சம் ஃபெயிலியர், லோன் ஏதோ ஒரு பிசினஸ் மேக் பண்றதுக்காக வாங்கியிருக்காரு, அதுல ஏதோ ஒரு ஃபெயிலியர். அஸ் அக்ரி கிராஜுவேட்டா நம்ம நமக்கு வந்து நிறைய ஸ்கீம்ஸ் அண்ட் ஐடியாஸ் வந்து நம்மளுக்கு தெரியும். அதை வந்து ஃபார்மர்ஸ்க்கு சொல்லி அந்த பிசினஸ் டெவலப் பண்ணி கண்டிப்பா அந்த லோனை அடைக்க வைப்போன்ற மாதிரி. இப்போ கொஸ்டின்ஸ் வந்து சம்டைம்ஸ் ரொம்ப ப்ராக்டிக்கலா இல்லாம இதெல்லாம் முடியுமான்ற அளவுக்கு கேட்கறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அங்க சுச்சுவேஷன் என்ன டெஸ்ட் பண்ணுது அப்படின்னோம்னா நம்ம எப்படி ஹேண்டில் பண்றோம், எப்படி பாசிட்டிவா ஹேண்டில் பண்றோன்றதை வச்சுதான் வந்து இது பண்றாங்க. ஸோ என்ன கொஸ்டின் கேட்டாலும் எவ்வளவுக்கு எவ்வளவு பாசிட்டிவா நீங்க ஆன்சர் பண்ணணும்னு நினைக்கிறீங்களோ அந்த அளவுக்கு பாசிட்டிவா பண்ணுங்க. ஸோ not பெய்டுன்னு சொன்னாங்கன்னா ரூட் காஸை ஃபைண்ட் அவுட் பண்ணி அதுக்கு ஏதாச்சும் ஐடியாஸ் வந்து நம்ம கொடுத்து இது பண்றோம், அந்த மாதிரி சொல்லிக்கலாம். நெக்ஸ்ட் ஆன்கோயிங் கரண்ட் அஃபேர்ஸ்லாம் ஜஸ்ட் கூகுள் பண்ணிட்டு போங்க. ஏன்னா ஆஹ் ஒரு question, what are the procedure for giving loan? Actually நானும் இன்டர்வியூ போற வரைக்குமே எனக்கு ஆஹ் என்னென்ன எலிஜிபிள் இருக்கணும், என்னென்ன பண்ணணுன்றது எனக்கும் தெரியாது. ஆஃப்டர் ட்ரைனிங், ஆஃப்டர் ஒரு one and half years experience அப்புறமா தான் யார் யாருக்கு எவ்வளோ எலிஜிபிள், எந்த ஃபார்மர்ஸ்க்கு எவ்வளோ லோன் கொடுக்கணும், இதெல்லாமே எனக்கு ஒரு ஐடியா வந்துச்சு. ஸோ இந்த மாதிரி உங்களுக்கு கொஸ்டின் இன்டர்வியூல இன்கேஸ் கேட்குறாங்க அப்படின்னோம்னா they should be capable of paying loans. அவங்களுக்கு வந்து லோன் லோன் பே பண்ற கேப்பபிள் இருக்கணும். ஹானஸ்டா எந்த பிசினஸ்க்காக அவங்க ஐடியாஸ் வந்து சொல்லி பிசினஸ்க்காக லோன் வாங்குறாங்களோ அதுக்கான ப்ரூஃப்ஸ் எல்லாமே அவங்க கிட்ட இருந்தது அப்படின்னோம்னா they are eligible to get the loan. Next moratorium period change ஆகுமான்னு கேட்டீங்க. டெஃபினட்டா கிராப்ஸ் பொறுத்து சேஞ்ச் ஆகும். Then damaged crops, okay, insurance, Fasal Bima Yojana பத்தி கேட்டிருந்தீங்க. ஃபசல் பீமா ப்ராக்டிக்கலா ஒரு விஷயம் சொல்றேன். நாங்கள் பேங்கிங்ல ஃபாலோ பண்றது எல்லா ஃபார்மர்ஸ்க்கும் ஃபசல் பீமா யோஜனா, ஐ மீன் இப்போ கிராப்ஸ் இருக்கு, டேமேஜ் ஆகுது, டேமேஜ் ஆயிடுச்சு அப்படின்னோம்னா ஃபசல் பீமா யோஜனால இன்சூரன்ஸ் வாங்கிக்கலாம். எல்லா ஃபார்மர்ஸும் பண்றீங்களான்னு கேட்டீங்கன்னா ரிஸ்க் எடுத்து பண்றது கிடையாது. இன்கேஸ் அவங்க வந்து இன்டர்வியூல உங்களுக்கு இந்த மாதிரி கேட்டாங்க அப்படின்னோம்னா ஆஸ் அ ஆர்டிஓ அல்லது அக்ரி ஃபீல்டு ஆஃபீஸரா நான் என்ன பண்ணுவேன்னா இன்சூரன்ஸோட பாசிட்டிவ் சைடு கிராப்புக்கு ஏதாச்சும் ஃபார் எக்ஸாம்பிள் ரெயின் ஏதாச்சும் வந்து டேமேஜ் ஆச்சு அப்படின்னு சொன்னோம்னா டெஃபினட்டா அந்த ஃபார்மர்ஸ்க்கு வந்து இன்சூரன்ஸ்னால என்னென்ன பாசிட்டிவ்ஸ் இருக்கு அப்படின்றத ஃபுல்லா வந்து நான் எக்ஸ்பிளைன் பண்ணி ஃபார்மர்ஸை வந்து அந்த இன்சூரன்ஸ் எடுத்து வச்சுப்பேன். அந்த இன்சூரன்ஸ் எடுத்ததுனால கண்டிப்பா ஃபார்மர்ஸ் வந்து லாஸ் ஆனாலுமே ஒரு ஒரு ஸ்டேபிளான நிலைமையில இருப்பாரு, லோன் கட்ட முடியாதுன்ற நிலைமைக்கு வர மாட்டாரு. ஸோ கண்டிப்பா அது ஒரு லாஸ் ஆன லோன் ஆகாதுன்ற மாதிரி சொல்லலாம். ஆஹ் இன்னொரு question, warehouse product. Warehouse ப்ராடக்ட்னா இப்போ சம் குடோன்ஸ் ஏதாவது வந்து நம்ம நிறைய ப்ராடக்ட்ஸ் வச்சிருப்போம். அந்த லோன் எடுத்ததுக்கு அப்புறமா ஒரு நெக்ஸ்ட் மந்த்தே வந்து அதோட ப்ராடக்ட்ஸ் எல்லாமே விற்கலாமா, அந்த அது பேர்ல தான் லோன் எடுத்திருக்கோம், அதை நம்ம விற்கலாமான்ற மாதிரி நீங்க கேட்டிருந்தீங்க. ஆக்சுவலி என்னன்னா விற்கலாம், அதுதான் ஆன்சர். இப்போ விற்கிறோம் அப்படின்னோம்னா ஃபுல்லாத்தையும் நம்ம விற்க மாட்டோம். ஏன் வேர் ஹவுஸ் இருக்கு, எந்த டயத்துல வந்து ப்ரைஸ் பிளக்சுவேட் ஆகுது, ஹையா வந்து ப்ரைஸ் போயிட்டு இருக்கப்பதான் ஃபார்மர்ஸ் வந்து விற்பாங்க. அந்த மாதிரி வந்து ப்ரைஸ் ஹை ஆகுறப்போ நெக்ஸ்ட் மந்தே ஹை ஹை ஆகுது அப்படின்னோம்னா ஃபார்மர்ஸ் வந்து அதை விற்கலாம். கம்ப்ளீட்டா விற்க முடியாது, எவ்வளவு விற்கிறாருன்றதை பொறுத்து லோன் அட்ஜஸ்ட்மெண்ட் நம்ம பண்ணிக்கலாம். பண்ணிட்டதுக்கு அப்புறமா அந்த ஃபார்மர்ஸை வந்து இதை வந்து அலோவ் பண்ணிக்கலாம் வேர் ஹவுஸ்ல. ஸோ வேர் ஹவுஸ் ப்ராடக்ட் இது பண்ணலாமான்னு கேட்டோம்னா எஸ். இப்போ இவ்வளவுதான் நீங்க கேட்ட கொஸ்டின்ஸ், அவ்வளவுதான். நான் ப்ரிப்பேர் பண்ணது கவர் பண்ணிட்டேன். இங்க மெயின் என்ன அப்படின்னோம்னா கான்ஃபிடன்ஸ் தான். அங்க இருக்க அஞ்சு பேருமே உங்களோட ஃப்ரெண்டா எடுத்து நினைச்சுக்கோங்க. ஃப்ரெண்டா நினைச்சு ரொம்ப ஜாலியா ஆல்மோஸ்ட் நீங்க இன்டர்வியூ ரூமுக்குள்ள வந்து என்டர் போறதுக்கு ஒரு ஃபைவ் மினிட்ஸ்க்கு முன்னாடி டெஃபினட்டா ஹார்ட் பீட் ரேஸ் ஆகும், பயங்கர ஹைப்புக்கு போகும். ஆனா அங்க போய் உள்ள சேர்ல உட்கார்ந்ததுக்கு அப்புறமா ஒரு ஒரு ஃபைவ் டு டென் செகண்ட்ஸ் உங்களை ஆசுவாசப்படுத்திக்கோங்க. ஆசுவாசப்படுத்திட்டு ஓகே இது வந்து நம்மளோட டே, இவ்வளவு தூரம் நம்ம கடந்து வந்திருக்கோம், இதுக்கப்புறம் இந்த அஞ்சு பேர் இருக்காங்க, அஞ்சு பேருமே உங்களோட லைஃபை நெக்ஸ்ட் லெவலுக்கு கொண்டு போறதுக்காக தான் உட்காந்துருக்காங்கன்ற ஒரு பாசிட்டிவிட்டியோட ஃபுல் கான்பிடன்ஸோட உங்க இன்டர்வியூ வந்து ரொம்ப ஹாப்பியா அட்டன் பண்ணிட்டு வாங்க. Wish you all the best. Thank you so much.